அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் கர்ணநாதனின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கர்ணநாதன் அப்படிங்கிறது வந்து காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஸோ பதினோரு கர்ணங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தத்துவம் என்னன்னா காற்று தத்துவம். இந்த காற்று தத்துவத்தை கண்ட்ரோல் பண்ற கிரகம் சனி. பொதுவாக சனி பகவான நோய் காரக கிரகமாக சொல்றோம். அப்போ நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நோய்க்கு சனி ஒரு காரக கிரகமாக வராரு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மெடிக்கல் கர்மா மூலியமாக கர்ணநாதனை நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தை சார்ந்த நோய் இருக்கு. ஸோ அப்போ அந்த ஒவ்வொரு கர்ணத்தில் பிறந்தவங்களும் அந்த பர்டிகுலர் நோயாளிகளுக்கு ஏதாவது பண உதவியோ பொருள் உதவியோ அவங்க மருத்துவ மாத்திரை வாங்குறதுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செஞ்சுட்டே வரும்போது உங்கள் கர்ணம் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு சதுஸ்பாத கர்ணம் எடுத்துக்குவோம். சதுஸ்பாத கர்ணம்னா அது குரு பகவான். ஸோ அப்போ குரு அப்படிங்கிறது வந்து கல்லீரல் நோய், வயிறு சம்பந்தமான நோய், மூளை சம்பந்தமான நோயை குறிக்கும். அப்போ யாருக்காவது வயிறு சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க சதுஸ்பாத கர்ணத்தில் பிறந்தவங்க ரெகுலராக உதவி செஞ்சுட்டே வரணும். அது குறிப்பாக வேலைக்கிழமை அன்னைக்கு அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா உங்கள் கர்ணத்தோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் கர்மா ரிலேட்டடாகவும் நம்ம கர்ணத்தை இயக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான சூட்சமங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு இருபத்தி நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்புல மூ மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.